முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் உன்னிடம் விளையாட்டாக பேச வரவில்லை. மிக பெரிய ஆபத்து ஒன்று இவளால் உனக்கு காத்து இருக்கின்றது. அவள் யார் என்று முன்கூட்டியே உனக்கு கூறுகின்றேன். அதை தடுத்து விடு தங்கமே. உன்னை ஒவ்வொரு சிக்கலும் இருந்தும் நான் விடுவித்து கொண்டு தான் இருக்கின்றேன். அது உனக்கு புரிகின்றதா? ஆனால் நீ ஏதாவது ஒரு புதிய சிக்கலில் வலிய போய் மாட்டிக்கொள்கின்றாய். அதிலிருந்து விவேகமாக வெளியேறவும் தெரியாமல் மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டு இருக்கின்றாய். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று உன்னிடம் நான் அடிக்கடி கூறுவதையும் நீ மறந்து விடுகின்றாய் தங்கமே. அந்த அளவிற்கு உன்னுடைய கவனம் சிதறிப்போய் இருக்கின்றது. நான் தான் சொல்கின்றேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன் நின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன் என்று. அதற்காக கொஞ்சம் பொறுமையாக இரு என்று தான் சொல்கின்றேன். ஆனால் நீயே ஒரு புதிய சிக்கலில் வலிய போய் மாட்டிக்கொள்கின்றாய் தங்கமே. எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனையுடன் இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் உன்னிடம் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? உனக்கு உன் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களால் தான் மிக பெரிய ஆபத்து இருக்கின்றது. அந்த பெண்ணிடம் நீ பேசுவதை நிறுத்திவிடு தங்கமே. அவள் உன் குடும்ப கஷ்டங்களை எல்லாம் உன்னிடம் கூறிக்கொண்டு பின்னால் போய் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு இருக்கின்றாள். உன் வீட்டில் நடப்பதை எல்லாம் அனைவரிடமும் அவர் கூறிக்கொண்டு இருக்கின்றாள். அவருடன் பேசுவதை நீ முதலில் நிற்பாட்டு தங்கமே. நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் செய்து கொடுக்க நான் இல்லையா? அதேபோல் எல்லாமே இனி உனக்கு சுபமாகவே முடியும். உனது முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ எப்பொழுதும் நீ நீயாகவே இரு தங்கமே. உனக்கு பிரச்சனை என்றால் என்னிடம் கூறு, நான் உனக்கு ஆறுதல் கூறுகின்றேன். உனக்கான தனித்துவம்தான் உனக்கு அடையாளம். உயிர் கொடுக்கும் அளவிற்கு உனக்கு எந்த உறவுகளும் வேண்டாம். எங்கேயும் எப்போதும் விட்டு கொடுக்காத ஒரே உறவு இருந்தால் மட்டுமே போதும்.
அப்பேற்பட்ட உனக்கு உண்மையான உறவுகளை கூடிய விரைவில் நான் அடையாளம் காட்டுகின்றேன். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ் தங்கமே. அதை விட்டுவிட்டு இவர்கள் நல்லவர்கள் என்று அனைவரிடமும் உன் கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளாதே. இதை பலமுறை அப்பா உன்னிடம் கூறுகின்றேன், ஆனால் நீ கேட்கவே இல்லை. என் பிள்ளைக்காக மறுபடியும் வந்து நான் எடுத்து உரைப்பேன். என் பிள்ளையின் நலன் ஒன்றே என்னுடைய முழு முதற் கடவுள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.